Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பாறை மீன் குழம்பு எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றி கொஞ்சம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் 100 கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பல் பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு 3 மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கிட்டு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசியணும்னு அவசியம் கிடையாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தாலே போதும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 50 கிராம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் அதிக குவான்டிட்டி செய்யறனால தான் அதிக மசாலா சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அது மசாலா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அது நல்லா கொதித்து வர டைமில் நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணலாம். ஒரு காமரி தேங்காய் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம், பேஸ்ட் ஆக்கிக்கலாம். அதை கொதித்து வர்றதுக்குள்ளே அந்த தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொதித்து வர டைமில் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு குழம்பு நல்லா வற்றி வர அளவுக்கு வச்சு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.